உப்பு மட்டும் நல்லா சுத்தி போடுங்க, ஒரே இடத்துல போட்டுறாதீங்க உப்பு.
நம்ம பொத்தூர் அங்காளம்மன் கோயிலோட அமாவாசை சிறப்பு யாகம் செஞ்சிட்ருக்காங்க.
எதுக்கு சொன்னாலும் லாஸ்ட்டு.
ஏன் அண்ணன் வீடியோ எடுத்துங்கிறேன்.
ஆ,
இப்போ தான் யாகம் சிறப்பாக இருக்குது,
நல்லா தெரியுதுல கிளியரா?
கிளியராக தெரியுது. ஆ கேட்குமே, இப்போ நீ பேசுறதுக்கு சேர்ந்தா கேட்கும்.
நீ பேசுறது கேட்குமா?
நம்ம
உப்பு மிளகா சுத்தி போட்டுக்கோங்க. எல்லாரும் அங்க நிக்கிறவங்க எல்லாம் உப்பு மிளகா சுத்தி போட்டுக்கோங்க. எது போட்டீங்களோ இல்லையோ அது போடுங்க.
அக்கா சுத்தி போடணும், சுத்தி போடணும். ஒரே இடத்துல அந்த மாதிரி வீசக்கூடாது.
தலையை சுற்றி போட சொன்னாங்க.
அக்கா அப்படியே வந்துருக்கா, அப்படியே சுத்தி அப்படியே வந்து போடுங்க. வாக்கா உப்பு எடுக்கிறியா மிளகா எடுக்கிறியா? ரெண்டு போடுவியா?
ஆ
அப்படியே சுத்தினு வாங்க.
மாஸ்டர் மாஸ்டர் நீங்கள் போடுங்க மாஸ்டர்.
விசுருவல்ல அந்த மாதிரி
போடு போடு மாஸ்டர். அப்படியே சுற்றினே வந்து போடுறாங்க பாரு அக்கா.
இப்படியா விசுரு அப்பளம். அப்பளத்துக்கு மட்டும் கை வேகமா போகும், இதுக்கு மட்டும் பொறுமையா போகுது. சரி வா, கோவப்படாதப்பா. ஏன் கோவப்படுற? ஒட்டை கோவப்படக்கூடாது.
ஆ பப்ளோ வா, லைனில் வா. சரி நீ போடு. அவர் வீடியோ ஏற்றுங்கிறல்ல, அப்புறம் சிறப்பு பூஜை உனக்கு. அப்புறம் திருஷ்டியெல்லாம் போகிற மாதிரி நல்லா தலையை கிருகிருன்னு சுற்றி சுற்றி போடு. ஆ இப்படி ஒரு சுற்று, அப்படி ஒரு சுற்று, சுற்றுற சுற்றுல எல்லா திருஷ்டியும் போயிடணும் பப்ளோ. அப்பா ஏய் ஒரு பாக்கெட்டு இதை எடுத்து அப்படியே கொட்டுறான் பாரு ஆளை. அப்பா
உன் யூடியூப் சேனல் என்ன?
newasthiram YouTube channel. எல்லோரும் நியூ அஸ்திரம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
நியூ
சரியா வீடியோ எடுத்துங்கிறியா? போட்டியா மக்கள் போட்டு நான் அம்மா பிள்ளை. ஏய் என்னது?
ஆகாட்டு உப்பு கறிக்கிற பாரு.
ஆ வேணாம் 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 வேணாம், கறிக்காத உப்பு.
அண்ணம்மா.
சுத்திக்கல அக்கா, சுற்றி போடலாமா? நான் போடலாம்ல? ஆ ஆ.
எல்லாம் கையில பணம் வச்சிருக்கீங்களா?
பழம் வச்சிருக்கவங்க சுத்தி போட்டுருங்க.
இந்த லாஸ்ட்டாக சுற்றி பட்டுறேன். இந்த வீடியோ எடுத்து லாஸ்ட்டாக சுற்றி பட்டுறேன் எல்லாரோட. பொத்தூர் அங்காளம்மன் சிறப்பு பூஜை பார்த்த நண்பர்களே, எல்லா திருஷ்டியெல்லாம் போனால் அமாவாசை பூஜையை பார்த்து யாகம் செஞ்சு அதில் உப்பு மிளகா சுற்றி போட்டால் எல்லா திருஷ்டியும் போயிடுமா.
சாமி பாட்டு போடலாமா?